இயக்குனர் நடிகர் தம்பி ராமையா வாழ்க்கை பயணம். இந்த சினிமா துறை உண்மையாக தன்னை நேசிக்கிற கலைஞர்களை என்றைக்கும் கைவிடாது அப்படிங்கிறதுக்கான வாழும் உதாரணம் தான் தம்பி ராமையா அவர்கள். ஆரம்பத்தில் உதவி இயக்குனராக இருந்து வசனகர்த்தாவாக உயர்ந்து பாடல் எழுதி இயக்குனராகி அதன் பின்பு பெரும் நடிகராக மாறிய இவர் இந்த சினிமா துறையில் தாம் பார்த்த அத்தனை வேலைகளிலும் ஒரு நேர்மையோடும் கடின உழைப்போடும் இருந்து ஒரு பெரும் கலைஞனாக மாறிய கதையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நம்ம நடிகர் இயக்குனர் என்று பன்முகத்திறமை கொண்ட தம்பி ராமையா அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யங்களை பார்க்கலாம். தம்பி ராமையாவுடைய பெற்றோர் ஜெகநாத பிள்ளை, பாப்பம்மாள். தம்பி ராமையாவின் பூர்வீகம் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி செல்லும் வழியில் நச்சாந்துப்பட்டி அருகே உள்ள ராராபுரம். இது பொன்னமராவதியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இவர் சின்ன வயதிலிருந்தே மேடை நாடகங்களை நடித்து வந்திருக்கிறார். அப்போது அவருக்கு சினிமா மீது ஈர்ப்பு பற்றி கொண்டிருக்கிறது. பிறகு தனது திரைப்பட கனவை நோக்கி சென்னைக்கு நகர்ந்திருக்கிறார். இந்த நிலையில தனது திறமைகளால் உதவி இயக்குனர், பாடலாசிரியர், வசனகர்த்தா, துணை நடிகர், நகைச்சுவை நடிகர் என்று நாளுக்கு நாள் வளர்ந்து ஜொலித்து வருகிறார். தம்பி ராமையா தான் வீட்டில் முதல் பிள்ளையாக பிறந்திருக்கிறார். இவருடன் சேர்ந்து 5 பேர் பிறந்திருக்கிறார்கள். கிராமத்தில் திருவிழா மற்றும் உறவினர் வீட்டு விசேஷங்களின் போது இன்றைக்கும் இவர் கிராமத்தில் உள்ள இவர் கட்டியிருக்கிற வீட்டிற்கு வருவது இவருடைய வழக்கமாக இருக்கிறது. இவருக்கு சேதுபதி என்ற தம்பியும், அம்பிகாவதி என்ற தம்பி, அஞ்சல தேவி என்ற தங்கையும், குமார் என்ற தம்பியும் இருக்கிறாங்க. இதில் சேதுபதி, குமார் மட்டும் ராராபுரத்தில் இப்பொழுதும் வசித்து வருகிறார்கள். அம்பிகாவதி வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார். தங்கை வெளியூரில் இருக்கிறார். இவர்கள் அனைவரும் திருமணமாகி குடும்பத்துடன் வாழ்ந்து வர்றாங்க. தம்பி ராமையா அவர்கள் கிராமத்தில் வளர்ந்தது பற்றியும் அந்த சூழல் பற்றியும் ஒரு முறை இவர் மயில் வளர்த்திருக்கிறார், வாத்து வளர்த்திருக்கிறார். அந்த அனுபவங்களை ஒரு பத்திரிகையில் பேசியிருக்கிறார். தம்பி ராமையா பிறந்தது ஒரு குக்கிராமத்தில், திருமயம் சட்டமன்ற தொகுதி, புதுக்கோட்டை மாவட்டம், ராராபுரம் மலைக்கோயிலுக்கு இந்த பக்கமும் ஆறு, அந்த பக்கமும் ஆறு இருக்குமா. நடுவில் இவர் ஊர் இருந்திருக்கிறது. இவர்களுக்கான பூர்வீக பழைய வீட்டை சுற்றி சீமை கருவேல முள்ளு மரங்கள் வீட்டுக்கு முன்புறமாக இருக்குமா. இவருக்கு கோழி வளர்ப்புல சிறு வயதுல ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கிறது. வீட்டுக்கு மூத்த பையனாக இருந்ததால தம்பி ராமையாவின் அம்மா கோழி வளர்க்குற காசெல்லாம் நீ வச்சுக்கப்பான்னு தம்பி ராமையா கிட்டவே கொடுத்துடுவாங்களாம். 8-9 வயதிலேயே கோழி வளர்க்குறதுல ரொம்ப அதீத ஆர்வம் உள்ளவராக இவர் இருந்திருக்கிறார். வீட்டுக்கு ஒதுக்குப்புறம் சீமை கருவேல முள் இருக்கிறதால பருந்து கோழி குஞ்சுகளை தூக்காது என்ற காரணத்தினால இவர் நிறைய கோழிகளை வளர்க்க ஆரம்பித்திருக்கிறார். தம்பி ராமையா அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டாம். அதாவது 15 முட்டை இவர் அடை வைத்தார் என்றால் 15 முட்டையும் குஞ்சு பொரிக்குமா. காடுங்கிறதுனால ஒவ்வொரு பருவத்துக்கும் ஒரு பழம் பறிக்க இவங்க போவாங்களாம். கலாக்காய், ஈச்சங்காய், நாவல் பழம், இலந்தை பழம்னு இவரும் சிறுவர்களும் சேர்ந்து கொண்டு பறிக்க போவார்களாம். ஒரு முறை சூறை பழம் பறிக்க போகும் பொழுது தம்பி ராமையா ஓர் இடத்துல 5 மயில் முட்டையை பார்த்திருக்கிறார். அதை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அந்த முட்டையை எடுத்து அடை காக்கிற கோழி கிட்ட வைத்திருக்கிறார். வழக்கமாக கோழி முட்டைகள் 19லிருந்து 21 நாள்களில் குஞ்சு பொறிச்சு விடுமா. மயில் முட்டைகள் 20 நாள்களாகியும் குஞ்சு பொறிக்காமல் இருந்திருக்கிறது. இவர் சிறுவன் அப்படிங்கிறதுனால அதை பார்த்து கொண்டே இருந்திருக்கிறார். தம்பி ராமையா அவர்களுக்கு மாமா ஒருவர் இருந்திருக்கிறார். அவர் ஒரு மாற்றுத்திறனாளியாம். மாமா 20 நாளாகியும் குஞ்சு பொறிக்கல அப்படின்னு அவர்கிட்ட மயில் முட்டையை கொண்டு போய் கொடுத்திருக்கிறார். அவர் அதை வாங்கி மறுபடியும் அடை வைத்தாராம். 40 நாள்கள் கழித்து கொஞ்சம் பருவம் வந்ததும் முட்டையை கொண்டு வந்தது நீங்க தான், அதனால 3 மயில் உங்களுக்கு, 2 எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாமா மயில் குஞ்சுகளை கொண்டு வந்து தம்பி ராமையா கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கிறார். அதனால இவர் மயிலை வளர்க்க ஆரம்பித்திருக்கிறார். அதன் பின்பு ராமநாதபுரத்திலிருந்து ஆடுகள் மேய்த்து கொண்டு வருவர்களிடம் இவருக்கு பழக்கம் ஏற்பட்டதாம். அவங்களுடைய வாழ்க்கையும் இவர் பக்கத்திலிருந்து பார்த்திருக்கிறார். இவர் சாயங்கால நேரத்தில் வாத்துகள் முட்டைகள் போட்டுக்கொண்டே போகக்கூடிய அந்த வாத்து கூட்டத்திலிருந்து வாத்து முட்டைகளையும் எடுத்து அதையும் அடை வைத்து வாத்தையும் வளர்க்க ஆரம்பித்திருக்கிறார். இந்த மாதிரியாக ரொம்ப இயற்கையோடு இணைந்து வாழ்றதுல தம்பி ராமையாவிற்கு சிறு வயதிலிருந்தே அதீதமான ஆர்வமும் ஒரு காதலும் இருந்திருக்கிறது. இவர் ஒரு தீவிரமான விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனால விவசாயத்தில் தம்பி ராமையாவுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லையாம். விதை நெல்லிலிருந்து அதை பதப்படுத்துறது, நாற்றங்கால் நடுறது, கதிரடிக்கிறது, பயிர் எடுத்து களத்துக்கு கொண்டு போகிறது எல்லாம் அத்துப்படி அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல களத்தில் அடித்த நெல்லை வித்துடுவாங்களாம். மாட்டை வச்சு புனையை ஓட்டி நெல்லை வீட்டுக்கு கொண்டு வர்றதுல இவருடைய பங்கு பெரும் பங்காக இருக்குமா. புனையல் அடித்ததில் கிடைக்கிற நெல்லை தான் வீட்டுக்கு பயன்படுத்தாங்களாம். இன்னும் விவசாய குடும்பங்களில் நல்ல நெல்லை நாட்டுக்கு கொடுத்துட்டு புனையலில் கூட்டப்பட்ட நெல்லை தான் வீட்டுக்கு வச்சுக்கிறாங்க என்று விவசாயிகளுடைய அந்த கஷ்டத்தையும் உணர்ந்தவராக இருக்கிறார் இயக்குனர் தம்பி ராமையா அவர்கள். இவர் ஆரம்பத்தில் உதவி இயக்குனராக பணிபுரிந்திருக்கிறார். முதல்ல மலபார் போலீஸ் என்ற படத்தில் தான் அவர் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அதன் பின்பு நடிகராக மனுநீதி, ஜோர், கோடம்பாக்கம், பம்பரக்கண்ணாலே, வெற்றிவேல் சக்திவேல், ஆறு, கோவை பிரதர்ஸ், இம்சை அரசன், 23ஆம் புலிகேசி, நீ வேணும்டா செல்லம், சில்லுன்னு ஒரு காதல், தலைமகன், வாத்தியார், தகப்பன் சாமி, மாமதுரை, தொட்டால் பூமலரும், ஓரம் போ, பிறகு, இந்திரலோகத்தில் நா அழகப்பன், தீக்குச்சி, கிமு, குரு என் ஆளு, மலைமலை, ஓடி போலாமா, மகனே என் மருமகனே, மைனா, மந்திர புன்னகை, நஞ்சுபுரம், ஆயிரம் விளக்கு, வாகை சூடவா, ஒஸ்தி, ராஜபாட்டை, வேட்டை, அம்புலி, கழுகு, பேச்சியக்கா மருமகன், பாண்டி ஒலிபெருக்கி நிலையம், மன்னாறு, சாட்டை, தாண்டவம், நீர்ப்பறவை, கும்கி, லோக்பால், மதில்மேல் பூனை, 3 பேர் 3 காதல், கீரிப்பிள்ளை, ஜில்லா, என்னமோ நடக்குது, உன் சமையலறையில், அதிதி, அமரகாவியம், ஐந்தாம் தலைமுறை சித்த வைத்திய சிகாமணி, ரெட்டைவாளு, ஒரு ஊரில் 2 ராஜா, காடு, வஜ்ரம், கொம்பன், கங்காரு, தனி ஒருவன், எட்சன், புலி, சிவப்பு, வேதாளம், பேய்கள் ஜாக்கிரதை, அப்பா, தமிழ்ச்செல்வனும் தனியார் அஞ்சலும், விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும், பைரவா, குற்றம் 23, சிவா, டோரா, சங்கிலி புங்கிலி கதவை தொற, தானா சேர்ந்த கூட்டம், திருமணம், விளம்பரம், பொட்டு, 100% காதல், அடுத்த சாட்டை, அகவன் போன்ற படங்களை நடித்திருக்கிறார். இவர் இயக்கிய படங்கள் மனுநீதி, இந்திரலோகத்தில் நா அழகப்பன், மணியார் குடும்பம். இவர் பாடலாசிரியராக ஒரு கூடை முத்தம், ஊ என்ற திரைப்படங்களில் பணியாற்றியிருக்கிறார். இவர் ஆரம்பத்திலிருந்து ஏகப்பட்ட படங்களை நடித்தாலும் இவர் நடித்த மைனா படத்திலிருந்து தான் இப்படி ஒரு நடிகர் இருக்கிறார் அப்படின்னு தமிழ் திரையுலகத்திற்கு ரொம்ப அழுத்தமாக பதிய வைக்கப்பட்ட படமாக அது அமைந்தது. இந்த படத்தில் நடித்ததற்காக துணை நடிகருக்கான தேசிய விருதினை இவர் வென்றிருக்கிறார். இவர் பொதுவாக நகைச்சுவை வேடங்களில் நடிக்கிறார் என்றாலும் சிறந்த குணச்சித்திர கதாபாத்திரங்களும் இவர் கலக்கி வருகிறார். பாடல் ஆசிரியராகவும் இவர் பணியாற்றி வருகிறார். தம்பி ராமையா அவருடைய மனைவியின் பெயர் பொன்னழகு. இவருக்கு உமாபதி, விவேகா என்ற 2 பிள்ளைகள் இருக்காங்க. தம்பி ராமையா அவருடைய மகன் உமாபதியும் நடிகர் அர்ஜுன் அவருடைய மகள் ஐஸ்வர்யாவும் திருமண பந்தத்தில் இணைய இருக்கிறாங்க. நல்ல நடிகராக இருந்து வருகிற தம்பி ராமையா அவர்கள் ராஜா கிளி என்ற படத்தின் மூலம் மீண்டும் இயக்குனர் அவதாரம் எடுக்க போகிறார். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு அவர் பதிவு பண்ணுகிறார் என்றால், ஒரு படைப்பாளன் மனசுல கதை உருவானா அது எப்பவும் அவனை தூண்டிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்குள்ளும் ஒரு கதை அதை செஞ்சுக்கிட்டே இருந்தது. அதனால நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் மீண்டும் படம் இயக்க வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கதையை நான் இயக்கினா மட்டும்தான் சரியாக இருக்கும்னு எல்லாருமே சொன்னாங்க. இந்த கதையை யாரும் திருடிட்டு போனால் கூட எந்த வேகத்தில் திருடினாங்களோ அதே வேகத்தில் திருப்பி கொண்டு வந்து வச்சிருவாங்கன்னு ஒரு இயக்குனர் சொன்னார். இந்த கதையை மற்றவங்க இயக்கினா சரியாக வராதுங்கிறதுனால நானே இயக்க முடிவு பண்ணேன் அப்படின்னு அவர் தான் இயக்க போகிற இந்த ராஜா கிளி படத்தை பற்றியான அறிமுகத்தை சொல்லுகிறார். இது ஒரு மனுஷனோட கதை. படம் பார்க்குற எல்லாருக்கும் இது யாரோட கதையாக இருக்குங்கிறத ஆரம்பத்திலேயே புரிஞ்சுக்க முடியும். ஒரு வாழ்க்கையை பார்த்த அனுபவத்தை இந்த படம் கொடுக்கும். இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டால் அது உண்மைன்னு சொல்கிறதுக்கு சம்பவங்கள் அதில் நான் அடுக்கி இருக்கிறேன். எல்லா வயதினருக்குமான கேரக்டர்களும் படத்தில் இருக்கும் அப்படின்னு பதிவு பண்ணுகிறார். இதில் சமுத்திரக்கனியோடு சேர்ந்து இவர் நடித்திருக்கிறார். சமுத்திரக்கனிக்கும் தம்பிராமையாவிற்கும் சிறந்த நட்பு இருக்குதாம். சமுத்திரக்கனியோட தம்பிராமையா சேர்ந்து நடித்த சாட்டை, அப்பா, வினோத சத்தம் படங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இந்த படத்தில் மீண்டும் அதற்காகவே அவங்க இணைஞ்சிருக்காங்களாம். இதுவரைக்கும் சமுத்திரக்கனி இயக்கிய படங்களில் தம்பிராமையா நடித்திருக்கிறார். இப்பொழுது தம்பிராமையா இயக்குகிறார், சமுத்திரக்கனி நடிக்கிறாராம். ரெண்டு பேருக்கும் கதையில முக்கியத்துவம் இருக்கு. இந்த படத்தை தயாரிக்க போகிறது மாநாடு தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி. அவரும் ஒரு இயக்குனர் என்பதால இந்த சிறந்த கதையை அவர் புரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லுகிறார். தமிழ் சினிமா விரும்புகிற ஒரு நல்ல நடிகராக இருந்து வருகிற தம்பி ராமையா அவர்கள் தன்னுடைய அடிமனது ஆசையான இயக்கத்தை என்றைக்கும் விடப்போவதில்லை என்றும், ஒரு நல்ல படைப்பாளியாக இந்த சினிமாவில் நான் அடையாள காட்டப்படணும் அப்படிங்கிறதுல தான் தன்னுடைய ஆர்வமும் காதலும் இருக்கிறதாக பதிவு பண்ணுகிறார். தம்பி ராமையா போன்ற கலைஞர்கள் இந்த சினிமாவில் எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில் ஒரு நேர்மையோடவும் ஒரு காதலோடும் அவங்க வேலை பார்க்கறதுனால தான் அவங்க மிகப்பெரிய உயரத்திலேயே இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். இப்படி பன்முகத்தன்மை கொண்ட நடிகர், இயக்குனர், பாடலாசிரியர் என்று எல்லா துறையிலும் ஜெயித்த தம்பி ராமையாவுடைய வாழ்க்கை பயணம் இதுவே. நன்றி, வணக்கம்.
தரரரரரரா, தரரரரரா.